இந்த கல்லறை அப்படிங்கோ என்ன இதுக்குள்ள இந்த மிஷினரி போனது?
அர்ஜுனா இருக்கிறாரோ, தருமன் இருக்கிறாரோ, வீமன் இருக்கிறாரோன்றது இங்கே பிரச்சனை இல்லை. ஹாஸ்பிட்டல் எங்க எங்க இல்லையாண்டதான் பிரச்சனை.
இருக்கானே
உழைப்பு, அவன் உழைப்புக்காக டாக்டர் மேலே வார்டில் நிற்கிறேன்.
அவ வருமான நோக்கத்துக்காக வேண்டி செயற்பட்டு
ஒரு பொதுமக்களுக்கு வழங்கப்படுற வைத்திய சேவையை ஒரு நாளும் முற்று முழுதாக முடக்க இயலாது. ஆனால் இங்கே நடந்திருக்குது இன்றையோட அஞ்சாவது நாள். அஞ்சாவது நாள் உள்ளுக்குள்ள பின்கதவால நாலு டாக்டர்ஸை கொண்டு வந்து இன்றைக்கு இருக்கிறேன் என்றால் சனம் மற்ற பக்கத்தால் பிரச்சனை வந்ததுண்டா பிரச்சனை என்று சொல்லி உண்மையிலேயே இவை ஒரு நாளும் முற்று முழுதாக தங்களோட கிளினிக் இந்த விஷயங்களை நிப்பாட்ட இயலாது, போர்ட் விசிட்டை நிப்பாட்ட இயலாது. ஆனால் இவை செய்திருக்கணும். அதை டாக்டர்ஸ் தங்களோட தார்மீக பொறுப்பிலேருந்து விலத்தி இருக்கணும். ஆனால் அவே பாவம், இவை எவ்வளோ பேர் ஆர்டிஹெச்எஸ்ல போயிருக்கணும். இதே ஆர்டிஹெச்எஸ் என்ன சொல்கிறார், அதே டாக்டர்ஸின் யூனியன் மேசை மீட்டிங் வைக்கிற மேசையில் இருந்தோண்டு இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். இதிலிருந்து விளங்கி கொள்ளலாம் தானே அவற்றை கெப்பாசிட்டி என்னன்னு. இது உண்மையிலே டாக்டர் கேதீஸ்வரனுக்கு இருக்கிறதும் டாக்டர் பத்திரனுக்கு இருக்கிறதும் அறிவில்லாத்தனத்தால தான் இன்றைக்கு இந்த அளவுக்கு சனம் கஷ்டப்படுது, ரோட்டில் வந்து நிற்கிது. நாங்கள் எங்கேயோ புண் கொடுக்க அர்ஜுனா இருக்கிறாரோ, தருமன் இருக்கிறாரோ, வீமன் இருக்கிறாரோன்றது இங்கே பிரச்சனை இல்லை. ஹாஸ்பிட்டல் எங்கே எங்கே இல்லையாண்டதான் பிரச்சனை. யூனியன் தண்டை பிரச்சனையை பார்க்கட்டும், அது அவங்களுக்கு சரி பிள்ளைன்றது கிடையாது. நீங்களே அதுக்கு துணை கொடுத்து ஹாஸ்பிட்டலை மூடுறீங்க, சேவையை மட்டுப்படுத்தி தரவுங்க. அதுக்கு முதுகெலும்பு இல்லை, போலீஸோட வந்து நின்று கொண்டு இப்படி செய்தா என்ன நடக்க போகுது இன்றைக்கு? சனந்தான் பாவம். வியாழக்கிழமை திருப்பி அனுப்பப்பட்ட டயபெட்டிக் பேஷனுக்கு யார் மருந்து கொடுத்து விட்டது? ஒரு கிழமைக்கு மருந்து கொடுத்து விடுற டயபெட்டிக் பேஷனுக்கு எங்கே மருந்து விடுவாரு? இதே ஹாஸ்பிட்டலில் நான் கண்ட நேர கண்ட விஷயம், டெங்குக்கு அட்மிட் பண்ணி இருந்த பொழுது ஹாஸ்பிட்டலில் எம்எல்டி இருக்காது சொல்லுவினா இன்றைக்கு பிளட் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு தான் உங்களுக்கு ரிப்போர்ட் வரும், நாளைக்கு தான் உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணலாம், முன்னுக்கு கொண்டு எடுங்கன்னு சொல்லி இஞ்சத்தியான் குப்பியில் விட்டு முன்னுக்கு செக் பண்ணி எடுக்கணும். இதெல்லாம் நியாயமாக தெரியுது, இதெல்லாம் நியாயமாக தெரியுது. இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. யார் வைலன் பண்ணுறார்? தனக்கு கொடுத்துருக்கிற அதிகாரத்தை யார் நிப்பாட்டுறார்? யார் அதை துஷ்பிரயோகம் செய்கிறார்? கேதீஸ்வரனும் பத்திரனும் துஷ்பிரயோகம் செய்கிறாருக்கு நாங்கள் இதில் நிற்க வேண்டி கிடக்கு.
அப்போ இங்கே சேவை ஒன்றும் நடக்கிற இல்லையோ?
இந்தியோ இங்கே நான் ஒருக்கா புல்லட் எடுக்க வர ஒன்பது மணிக்கும் புல்லட் எடுக்கிற வரையில அவ சொல்லினா பிரைவேட்டுக்கு போங்க.
என்ன காரணம்?
சும்மா இருந்திருக்கானே.
உழைப்பு, அவன் உழைப்புக்காக டாக்டர் மேலே வார்டில் நிற்கிறேன்.
அவ வருமான நோக்கத்துக்காக வேண்டி செயற்பட்டு கொண்டிருக்கணும் எல்லாரும்.
இப்போ உங்கள் எத்தனை டாக்டர் சேவையில் இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
உங்கள் இப்போ முப்பது முப்பது பேர் இருக்கிறேன் மேம்.
ஒரு நாலஞ்சு ஆண்டு தான் இருக்கும். ஆனா இப்பதான் அந்த பதினஞ்சு பேருக்கு கிட்ட இருக்குன்னு சொல்லி தகவல்.
ஆனால் எல்லாரும் சேவையில் இல்லை. கிளினிக் வந்தாலும் ஒரு டாக்டர் ரெண்டு டாக்டர் தான் பார்ப்பேன், மிச்ச டாக்டரை காணேன்.
அப்போ இருபத்தஞ்சி பேர் டாக்டர் சேவையில் இருந்திருக்கிற பண்ண
அவை அங்கே பிரைவேட்டுக்கு போடுவேன் தான். உழ இருபத்தஞ்சு பேரே எங்கே கண்டு நாங்கள் நாங்கள் வார்டில் கிடந்திருக்கிறோம்.
இப்போ நீங்கள் அப்படி காண்றல இருபத்தஞ்சி பேர்.
அப்படி ஒரு நாளும் காணு
அப்போ நீங்கள் வாரம் எத்தனை அனுப்பினேன் சும்மா சராசரி?
ரெண்டு மூணு பேரை தான் கண்டிருக்கிறோம், அதுக்கு பேரை காணல நாங்கள்.
ப்ரைவேட்டு போனால் பேர் சொல்லி சொல்லிடணுமா இல்லை சும்மா அது காமனாக
இல்லை அவன் துண்டு தரவினா புல்லட்டை கொண்டு அங்கே செட் பண்ணி கொண்டு வாங்க.
எந்த கொஸ்டின் வழியே தருவீனுமே
ஓ அதை அவன் சொல்லுவீனேன் வாங்கவோ இல்லை இங்கே கொண்டு வீனேன் அதில் எழுதி ஓ சொல்லுவீனேன்.
பேர் சொல்லி சொல்லுவீணும். உங்களை அப்படி சொல்லி சொன்னவே.
ஓ அப்படி என்ன ஒரு அனுப்பினா நான் போக மாட்டேன், அங்கே போகணும், என்னோட காயில் அப்போ காயத்தாண்டு.
வெளியே போய் கிளினிக்ல ஆக்களை பார்க்கிறார். பின்னேரம் அஞ்சு மணிக்கு சைன் பண்றார், கிளினிக்கு போறார். அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது. மக்கள் விசாரா, மக்களோட வரி பணம் என்னென்ன கொடுப்பீங்க அப்படி? அந்த அப்படியான குற்றவாளிகளை நீங்கள் கைது செய்ய வேணும். அரசாங்கத்தை ஏமாத்துறார்கள். அரசாங்கம் மக்களே கொடுக்கறத ஏமாத்துறீங்க. பிடியுங்கோ இந்த கள்ளரை, பிடியுங்கோ. என்ன இதுக்குள்ள இந்த மிஷினரி போனது? எங்கட மக்களுக்கு வந்தது. ஏன் இங்க ஆக்சிடென்ட் போர்டு பூட்டி கிடக்கு? ஒரு தாய் குழந்தை பெற இயலாமல் யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டு கட்டில் இல்லாமல் நிலத்தில் படுக்க வைக்கப்படுறா. இதுக்கு முடிவு வரணும்.